மேஷராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வரும் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேங்க. வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு எந்த விதத்தில் நன்மையை செய்ய போகுது, நீங்கள் எந்த விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புரட்டாசி மாதம் சனி பகவானின் கிருபைக்குரிய மாசமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் சனிக்கிழமைகளில் விரதமிருந்து சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கேற்றினா பாவங்கள்லாம் குணமாகும்னு சொல்லப்படுது. சனியின் பாதிப்பும் குறையும், நல்ல அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும்னு நம்பப்படுது. அதே போல் விஷ்ணுவுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாகவும் புரட்டாசி மாதம் கருதப்படுது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் திருப்பதி மற்றும் ஸ்ரீரங்கம் கோயில்களுக்கு தரிசனம் செய்கிறது ரொம்பவும் புண்ணியமாக கருதப்படுது.
மேலும் ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்க இருக்கு. இந்த புரட்டாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி நடைபெற இருக்கு. கன்னி ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள் குறித்தும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும். இந்த பயிற்சியானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்க இருக்கு. கன்னிராசியில சூரியன் வரக்கூடிய மாதமே புரட்டாசி மாதமாகும். புதன் என்றால் பெருமாள். புரட்டாசி மாசத்துல பசுமாடுகளுக்கும் மீன்களுக்கும் அன்னதானம் கொடுப்பது அற்புதமான பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மையை பயக்கும். மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக இருந்த பழைய எதிரிகள் தொந்தரவுகள் எல்லாமே அனைத்துமே நீங்கும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசு துறை அரசியல்வாதிகள் புதிய பொறுப்புகளுக்கு வருவாங்க. தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேரும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள்லாம் பரிபூரணமாக நிவர்த்தியாகுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். நீண்ட நாட்களாக தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். திட்டமிட்டு இனி ஒவ்வொரு வேலையுமே செய்யும் வாய்ப்பு ஏற்படுங்க. வேலையை விட்டுட்டு சொந்த தொழிலுக்கு மாறும் அமைப்பு இருக்குங்க. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கும் அற்புதமான காலகட்டங்க இது. இதுவரைக்கும் எந்த காரியத்தை எடுத்தாலுமே அதில் ஏதாவது தடைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். வாழ்க்கையின் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும் நேரம் இது. ஆச்சரியங்கள் பல ஏற்படுத்தி கொடுக்கும் காலகட்டமாக இந்த காலம் இருக்க போகுது. தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். பணவரவு அதிகரிக்கும் காலம் இந்த புரட்டாசி மாதம். பெரிய காரியங்களை எல்லாமே ரொம்ப எளிமையாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள்லாம் தீரப்போகுது. கடின உழைப்பை போட்டு கொண்டு இருப்பதால் தெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் போகும். மனதார சுவாமி வழிபாடு செய்கிறது நல்லதாக அமையும். நீண்ட நாட்களாக இருந்த பிள்ளைகள் விஷயம், துணை துணைவியார் விஷயம், மன வருத்தம், உறவு முறைகளில் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே தீர காலம் வந்துருச்சு. புரட்டாசி மாதத்தில் பெரிய சந்தோஷம் ஏற்பட போகுது. எடுத்த காரியங்களில் எல்லாத்துலேயுமே வெற்றி அடைவீங்க.
குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் நல்ல காலம் இது. நல்ல செய்திகள்லாம் உங்களை தேடி வரும். மேலும் தோள்பட்டை வலி, தலை சுற்றல், கை கால்களில் சுளுக்கு ஏற்படுறது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. துர்க்க வழிபாடு செய்கிறது மேன்மையை ஏற்படுத்தும். பசுமாடுகளுக்கு உணவு தானம் அளிக்கிறது மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும்.
மேஷ ராசிக்கு உங்களின் அன்றாட பணிகள், அலுவலக வேலைகள் முடிக்கிறதுல கூடுதல் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வியாபாரத்தில் சிக்கல் ஏற்படலாம். சிலருக்கு தூக்கமின்மை பிரச்சனை, எதிரிகளால் தொந்தரவு ஏற்படும். பெண்களுக்கு தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி இழப்பும் சாத்தியமாகலாம். மனசில் தேவையில்லாத எண்ணங்களும் தோன்றலாங்க. மேலும் சூரியன் செவ்வாய் மாதம் முழுவதும் மாதம் முற்பகுதியில் புதனும் குருவும் நன்மை செய்வாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும். பணவரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத ஆடை ஆபரணங்கள் சேர்க்க உண்டாகலாம். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள்லாம் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மாத பிற்பகுதியில் குடும்பத்தில் குழப்பமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். வெளிவட்டாரத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பொது நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். அலுவலகத்தில் சக ஊழியர்களால் ஏற்பட்டிருந்த மறைமுக தொல்லைகள்லாம் விலகும். அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள்லாம் கிடைக்க போகுது. சிலருக்கு அவர்கள் விரும்பியபடி இடமாற்றம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் அலுவலகத்தில் சற்று நெருக்கடியான நிலைமை ஏற்பட்டு நீங்களாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சி சாதகமாக முடியும். சக வியாபாரிகளால் ஏற்றப்பட்ட மறைமுக தொல்லைகள்லாம் நீங்கும். வியாபார விஷயமா வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். உங்களுக்கு இதுவரை ஏற்பட்டு வந்த அதிகப்படியான செலவுகள்லாம் இப்போ குறையும். மாத பிற்பகுதியில் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது இப்போ உங்களுக்கு ரொம்ப நல்லது. கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்பு எதிர்பார்த்தபடி கிடைக்கிறதுல சில தடைகள்லாம் ஏற்படக்கூடும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏற்கனவே இருக்கும் வாய்ப்புகளையும் சரிவர பயன்படுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படும். மூத்த கலைஞர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். பாடங்களை கூர்ந்து கவனிப்பீங்க. மாதாந்திர தேர்வுகள்லாம் நல்ல மதிப்பெண் பெறுவீங்க. மாத பிற்பகுதியில் பாடங்களில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிட்டு படிக்க வேண்டியது அவசியம். கவனமாக இருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு இந்த மாதம் ஏற்படும். கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தரும் விதமாக இருக்கும். அவரோட ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கள் வாய்ப்பு இருக்குது இந்த மாதம். அலுவலகத்தில் செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் பொறுமையாக கடைபிடிச்சு வேலை செய்கிறது ரொம்ப அவசியம்.
மேலும் இந்த புரட்டாசி மாதம் ரா மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பக்கம் முன்னேற்றத்தையும் மறுபக்கம் சவால்களையும் கொடுக்குதுங்க.
உழைப்பு முயற்சியும் இருந்தாலும் நீங்கள் விரும்பிய இடத்துல வெற்றி அடையலாம். சனியின் பார்வை காரணமாக சில வேலைகள் தாமதமாகும். இருந்தாலும் அதில் மறைஞ்சிருக்கும் பலன் அதிகமாக இருக்கும். கடந்த மாசங்களில் இருந்த மன அழுத்தம் குறைந்து நம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே விரைவில் ஒற்றுமை நிலவும். ஆன்மீக பக்கம் அதிக ஈர்ப்பு காணப்படும் உங்களுக்கு. சனி வழிபாடு, விஷ்ணு பூஜை போன்றவற்றில் ஈடுபாடு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அரசு வேலை, தனியார் துறை, கலைத்துறை எது செய்தாலுமே உங்களின் திறமை வெளிப்படும் விதமாக அமைய போகுது. புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். வெளிநாட்டில் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல தகவல்லாம் வந்து சேருங்க. இந்த நேரத்தில் பணியிடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சுப செய்திகள்லாம் வந்து சேரும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனத்தால் அதை சமாளித்து லாபம் பெறுவீங்க. கூட்டாண்மை வியாபாரம் செய்தால் அதில் சிறிய சிக்கல்கள்லாம் வரலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதனால் தனிப்பட்ட முடிவுகள் எடுத்தால் நன்மை உண்டாகும். நிதி பலனை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதத்தில் பணவரவு அதிகரிக்கும். இருந்தாலுமே தேவையில்லாத செலவு அதிகமாகவே இருக்கும். நிலம், வீடு, வாகனத்தில் முதலீடு செய்ய நல்ல நேரம் இந்த புரட்டாசி மாதம். சிலருக்கு பழைய கடன் சுமையை குறைக்கும் வாய்ப்பு உண்டாக இருக்கும். திடீர் நிதி ஆதாயமும் கிடைக்கக்கூடும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. திருமணமாகாதவங்களுக்கு நல்ல திருமண வாய்ப்பு கிடைக்கும். வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வரன் அமையும். நண்பர்கள், உறவினர்களோட உறவு மேம்படும். சமூகத்தில் உங்களோட மதிப்பு உயரும் நேரம் இது. உடல் நலத்தில் பொறுத்த வரைக்கும் தலைவலி, குளிர், மன அழுத்தம் போன்றவையெல்லாம் தொந்தரவு கொடுத்துட்டு தான் இருக்கும். ரத்த அழுத்தம் உள்ளவங்க கவனமாக இருங்க. தினமும் காலையில் உடல் பயிற்சி, யோகம் செய்கிறது உடலுக்கும் மனசுக்கும் நல்லதாக அமையும். தண்ணீர் பருகும் பழக்கத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. ஆன்மீகத்தையும் பரிகாரத்தையும் பொறுத்த வரைக்கும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் விளக்கேற்றி வழிபடுறது நன்மையை தருமுங்க. ஹனுமான் கோயிலுக்கு போய் ஹனுமான் சாலிசா பாராயணம் செய்கிறதும் நல்ல விதமாக அமையும். செவ்வாய்க்கிழமைகளில் மாங்கல்யம் சுப்பிரமணியர் வழிபாடு செய்கிறது தொழில் முன்னேற்றத்தையும் குடும்ப ஒற்றுமையும் தரும். மேஷ ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் நடக்கும் கிரகங்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் குடும்பம் அல்லது வேலை என்று ஏதோ ஒரு விஷயத்தில் நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். இதுக்கு காரணம் ஏதாவது ஒரு விஷயத்தில் மட்டுமே உங்களால் முழுமையான கவனம் செலுத்த முடியும். குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் திடீர் பிரச்சனைகள் அல்லது வீணான சண்டைகள் ஏற்படலாம். அதனால் குடும்ப விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப நல்லது. உங்கள் முடிவெடுக்கும் திறன் மற்றும் ஆற்றல் அதிகரித்தாலும் கூட சில சமயங்களில் அவசரமாக செயல்படுறது பெரிய அளவுக்கு பின்னடைவையே நஷ்டத்தையுமே ஏற்படுத்தும். மேலும் வருமானத்துக்கு குறைவு இருக்காதுங்க. இருந்தாலுமே செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். உடல் நலம் சீராக இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடுங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சில நேரங்களில் மனசில் குழப்பமான நிலை ஏற்படக்கூடும். தாயாரின் விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்வீங்க. அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படுதுங்க. எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு
இந்த மாதம் கிடைக்க போ வாய்ப்பு இருக்குங்க. சக வியாபாரிகளை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை முன்னிட்ட கடன்கள் வாங்குறத தவிர்த்துடுங்க. உங்களுடைய பாக்கி தொகைகள்லாம் வசூலாகிறதுல தாமதம் உண்டாகலாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சில சிரமங்கள்லாம் ஏற்படும். வேலைக்கு போகும் பெண்களுக்கு அனுகூலமான மாதம் இந்த மாதம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.